அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, thug life Trailer review போய் தான் பார்க்க போகிறோம்.
இது எவனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை. நீயா நானா?
மணிரத்னம் சார் இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. கமல்ஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா மற்றும் பல எல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். வேறு லெவலில் இருந்துச்சு இதை பார்க்கும்போது. மியூசிக் வந்து ஏஆர் ரஹ்மான் பண்ணியிருந்தார். இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, நமக்கு வந்து ஒரு கமலஹாசன் வந்து ஒரு சின்ன பிள்ளை வந்து கமலஹாசனை காப்பாற்றுறான். அதனால் வந்து கமலஹாசன் என்ன செய்கிறாருன்னா, நம்ம உயிரை காப்பாற்றிட்ட இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று தான் சொல்லிட்டு ரெண்டு பேருமே ட்ராவல் ஆகுறாங்க. இதில் வந்து நாசர் ஒரு கதாபாத்திரத்தில் இருக்கிறாரு. எது இருந்தாலும் நாசர் கன்சல்ட் பண்ணி நாசர் கூட அப்படியே கூட இருக்கிற மாதிரி கமல்ஹாசன் இருக்கிறாரு. அப்புறம் சிம்பு வந்தவுடனே, அதுக்கப்புறம் அவன் வந்தவுடனே நானா அப்படிங்கிற மாதிரி ஈகோலாம் அப்புறமா வருது. ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஒரு மிலிட்ரி மாதிரி ஒரு கார் எடுத்துகிட்டு வராரு சிலம்பரசன். அது நல்லா மஷினில் பார்க்க முடியுது. பட் அது வந்து இந்த மிலிட்ரி சீன் எதனால வந்து கமல்ஹாசன் ஒரு காலத்தில் வந்து மிலிட்ரியாக இருந்தார். ஏன்னா காஷ்மீர் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து காமிக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் இருந்துச்சு. அதில் மிலிட்ரியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமேல கஷ்டப்பட்டு வந்து அதுக்கப்புறம் சின்ன வயசில் இருக்க கேரக்டரில் வந்து சிம்பு காப்பாற்றி, அதுக்கப்புறம் சிம்பு வந்து ஒன்றா இருந்து அதுக்கப்புறம் சிம்புக்கும் அவருக்கும் பிரச்சனை வருது. அதுக்கப்புறமேல ரெண்டு பேருமே வந்து அடிச்சுக்கிறாங்க. ஒரு டைலாக்லாம் இருக்கும், பார்த்துருப்பாங்க உங்களுக்கு, எனக்கு ஏமா அப்படின்னு நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டுட்டு யார் இதில் எதுன்னு யார் மேலே தப்பு இருக்குது, யார் நல்லது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கும். கண்டிப்பாக பார்க்க ட்ரெயிலர் பார்க்கும்போது தோணுச்சு. நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் வந்து நல்லா இருந்துச்சு, பார்க்கறதுக்கு நல்லா ஒரு ஹெவியாக இருந்துச்சு. சினி ஜெயந்த் கூட ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரு, அதிலும் அவரையும் பார்க்க முடிஞ்சிச்சு. நம்ம காலத்து அப்புறம் இந்த படத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. தக் லைஃப் ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு விஷயங்கள் வந்து இதில் எனக்கு தோணுச்சு, அதை கூட சொல்லி ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த விக்ரம் படத்தில் வந்து ரோலக்ஸ் கேரக்டரில் வந்து சூர்யா வருவார் தெரியுமா, கெத்தாக வருவார். அந்த அருவா எடுத்தோடனே விசிலு பயங்கரமாக தேட்டரில் பறக்கும். அதே மாதிரி ஃபார்மேட்டில் வந்து இதுக்கப்புறம் மேலே நான் தாண்டா வெயிட்டான ஆள் அப்படிங்கிற மாதிரி சிம்பு வந்து அந்த நேம் சொல்லும் போது ஒரு கேரக்டர் இருந்துச்சு. அது கீழ் அதே மாதிரி தான் மேலே டேபிள் மேலேன்னு சொல்லுவார். சுற்றி பக்கத்தில் நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. இதே கேரக்டர் வந்து இந்த படத்துலையும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதுக்கு இது கனெக்ட் கிடையாது. பட் ஆனால் இந்த மாதிரியான ஒரு சீன்ஸை வச்சது வந்து கமல்ஹாசன் ப்ரொடக்ஷன், இதுவும் கமல்ஹாசன் ப்ரொடக்ஷன், அதனால் தைரியமாக வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு ஆடியன்ஸ் பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறாங்க ரெஸ்பான்ஸ் அப்படின்னு தெரில. படம் வந்த பிறகு தான் தெரியும். ஆக மொத்தத்தில் தக் லைஃப் வந்து டைலர் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் வந்து தெறிக்க விட்டான்னு சொல்லலாம். எல்லா பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது. படம் வரும்போது தான் தெரியும். எதுவுமே வந்து அரசரமாக நான் சொன்ன மாதிரி ரெண்டு பேருமே அதான் இதுதான் விஷயம். ஒரு திருப்பியே சொல்கிறேன் பாருங்க ஷார்ட்டாக. கமலஹாசன் ஒரு சின்ன பிள்ளை வந்து கமலஹாசன் உயிரை காப்பாற்றுது. அதுக்கப்புறம் நீ நான் ஒன்றுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ட்ராவல் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் சில பிரச்சனைகள் வருது. அந்த பிறகு பிரிஞ்சுக்கிறாங்க. பிரிஞ்சு ஒன்று அடிச்சு ரெண்டு பேருமே அடிச்சு கமல் சார் கமல் அடிச்சுக்கிறாங்க, நம்ம சிம்பு சார் நடிச்சிருக்கேன். அடுத்த அடுத்த இடத்துல நான் தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு சிம்பு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, கமல் இருக்காரா, கமலை போட்டு தள்ளிட்டாரா சிம்பு அப்படின்னு தெரியல. படம் பார்க்கும்போது தான் தெரியும். செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக படம் வரும்போது பார்ப்போம். படம் பார்த்து ரிவ்யூ சொல்கிறேன். இந்த ட்ரெய்லர் ரிவ்யூ பார்த்து பார்த்து நான் ரிவ்யூ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்ருங்க. இன்னொரு வீடியோ சந்திக்க. வீடியோ உங்களை பாய்.